மீன் குழம்பு சாப்பிடலாம் வாங்க. 1 கிலோ மீனுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நான் குழம்பு வச்சுருக்கேன். அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய், வெந்தயம், வெங்காயம், தக்காளி, மாங்காய், கருவேப்பிலை கொஞ்சம், சிறிதளவு உப்பு, மிளகாய்த்தூள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் பொரிய வைக்கணும். பொன்னிறமாக வெந்தயம் பொரிஞ்ச உடனேயே வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம், எந்த வெங்காயம் தேவையோ அதை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்தோம்னா புளி கரைசல் வந்து கரைச்சி வச்சுட்டு அதுலேயே தக்காளியும் புழிஞ்சு விட்டுடணும். புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம்
இந்த புளிக்கரைசலை வெங்காயத்தோடு ஊற்றி கொதிக்க வைக்கணும்.
கொதி வந்த உடனேயே கொஞ்சம் லைட்டாக கொதி வரும்போது நம்ம வந்து மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். அதிகமாக தேவை இருக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் போடலாம். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுட்டு உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடணும். அப்புறம் கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டு கொதி வந்த உடனே ஒரு பாதி வரைக்கும் கொதி வந்த உடனே அப்புறம் மாங்காய், தேவையில்லாதவங்க மாங்காய் போட வேண்டாம், நான் மாங்காய் போட்டு வச்சுருக்கேன், மாங்காய் போட்டிருக்கேன். அது பாதி வெந்த உடனேயே மீன் நம்ம நல்லா இந்த மாதிரி கொதி வந்த உடனேயே அதுக்கப்புறம் மீன் போட்டு மீன் ஓரளவுக்கு ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை. முக்கால் பதம் வெந்த உடனேயே நம்ம இறக்கி வச்சு மூடி போட்டு வச்சிடணும். இப்போ சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இது வந்து செட்டிநாடு மீன் குழம்பு சொல்லுவாங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாப்பாடுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சுவையான மீன் குழம்பு ரெடி. இன்ஸ்டண்ட்டாக, அதுவும் ரொம்ப டைம் எடுக்காது. இது அதிகபட்சம் ஒரு கால் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.